ஹரி ஓம். ராதே கிருஷ்ணா. அறிந்து கொள்வோம் பகவான் நாமங்களை, தெரிந்து கொள்வோம் அதன் பெருமைகளை. பகுதி 32. இந்த பகுதியில் 39வது திருநாமத்தை பார்க்க போகிறோம். இது விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் 5வது ஸ்லோகத்தில் வருகிறது. ஸ்லோகம் 5. ஸ்வயம்பூ சாம்புராதித்யः புஷ்கராக்ஷோ மகாஸ்வனக அநாதிநிதனோ தாதா விதாதா தாதுருத்தமக. திருநாமம் 39. ஓம் ஆதித்யாய நமக. 12 ஆதித்யர்களில் ஒருவர். சூரியனைப் போல் அனைத்தையும் தாங்கி வளர்ப்பவர். சூரியனுக்குள்ளே இருப்பவர். இதை பாண்டவர்களுடைய அஞ்ஞாத வாசத்தில் திரௌபதிக்கு நேர்ந்த ஒரு சம்பவத்திலிருந்து அறிந்து கொள்ளலாம். 12 ஆண்டுகள் வனவாசத்தை முடித்த பாண்டவர்கள் அடுத்த ஒரு வருடம் மறைந்து வாழ்ந்து அஞ்ஞாத வாசத்தை பூர்த்தி செய்வதற்காக மத்ஸ்ய தேசத்திற்கு வந்தார்கள். அங்கே விராட மன்னனின் அரண்மனையில் கங்கன் என்ற சந்நியாசியாக தர்மராஜனும், வல்லாளன் என்ற சமையல் கலைஞனாக பீமசேனனும், விராட இளவரசிக்கு நாட்டியம் சொல்லித்தரும் பெருங்கண்ணலை என்ற திருநங்கையாக அர்ஜுனனும், குதிரை பராமரிக்கும் கிரந்திகனாக நகுலனும், அரண்மனை பசுக்களை பராமரிக்கும் தந்திரிபாலனாக சகதேவனும், அரசி சுதேஷனைக்கு சிகை அலங்காரம் செய்யும் பணிப்பெண் சைரந்திரியாக திரௌபதியும் வேடமிட்டு கொண்டு வாழ்ந்தார்கள். அரசி சுதேஷ்ணையின் சகோதரனான கீசகன் சைரந்திரி, அதாவது திரௌபதியின் அழகில் மயங்கி அவளை அடைய வேண்டும் என விரும்பினான். தன்னுடைய ஆசையை சுதேஷ்ணையிடம் தெரிவித்தான். அதற்கு சுதேஷ்ணை சொன்னால், நீ இதுவரை இருந்த பணிப்பெண்களிடம் நடந்து கொண்டது போல சைரந்திரியிடம் நடந்து கொள்ளாதே. அவள் தனக்கு 5 கந்தர்வர்களுடன் திருமணம் ஆகியிருப்பதாக சொல்கிறாள். யாரேனும் காமத்தோடு அவளை நெருங்கினால் அவர்களை அந்த கந்தர்வர்கள் கொன்று விடுவார்களாம் என்று எச்சரித்தாள். ஆனால் சைரந்திரியின் அழகினால் உண்டான மயக்கத்தால் சுதேஷ்ணையின் வார்த்தைகளை அலட்சியப்படுத்தினான் கீசகன். ஒரு மாலை பொழுதில் தோட்டத்தில் சைரந்திரியை சந்தித்த கீசகன் ராவணன் சீதையிடம் தன் காமத்தை தெரிவித்தது போல தன் விருப்பத்தை சொன்னான். உன் கந்தர்வ கணவர்களால் என்னை ஒன்றும் செய்ய முடியாது, என் தோள் வலிமையை பார் என்று கூறினான். அவனது பேச்சாலும் நடத்தையாலும் பயந்த சைரந்திரி சுதேஷ்ணையிடம் அடைக்கலம் புகுந்தாள்.
அவளும் கீசகனுக்கு அறிவுரை கூறினாள். அவளுடைய கந்தர்வ கணவர்களால் உனக்கு ஆபத்து ஏற்படலாம் என்று அச்சுறுத்தினாள். ஆனால் கீசகனோ, என் பலத்தால் தான் உன் கணவனே மன்னர் பதவியில் உள்ளார். என் திட்டத்துக்கு நீ ஒத்துழைக்காவிட்டால் உன் கணவனை மன்னர் பதவியில் இருந்து இறக்கிவிடுவேன் என்று மிரட்டினான். அந்த மிரட்டலுக்கு பயந்த சுதேஷ்ணை கீசகனின் திட்டத்திற்கு ஒத்துழைப்பு தருவதாக சொன்னாள். அடுத்த நாள் சுதேஷ்ணை சைரந்திரியின் கையில் கீசகன் அருந்துவதற்கான பானங்களை கொடுத்து அவனது அறைக்கு சென்று கொடுக்கச் சொன்னாள். சைரந்திரி போக மறுத்தாள். எஜமானியின் உத்தரவை பணிப்பெண் நிறைவேற்ற வேண்டும், செல் என்று ஆணையிட்டாள். சைரந்திரியும் பயத்தால் நடுங்கியபடியே அவனது அறையை அடைந்தாள். அந்த அறைக்குள் என்ன நடந்தது? மானை போல் பயத்தால் நடுங்கிய சைரந்திரியின் மேல் கீசகன் என்னும் புலி பாய்ந்தது. அந்த தங்க கிண்ணங்கள் கீழே விழுந்தன. சைரந்திரி தன் மானத்தை காத்து கொள்வதற்காக அறையை விட்டு வேகமாக ஓடினாள். தன்னுடைய அழகு தனக்கு இப்படிப்பட்ட ஆபத்தை விளைவித்து விட்டதே என தன் அழகை தானே நொந்து கொண்டாள். இங்கே என்னை காப்பாற்றுபவர் யார் என்று ஏங்கிய அவளுக்கு ராஜசூய யாகம் செய்த போது வியாசர் சொன்ன வார்த்தைகள் காதில் ஒலித்தன. அப்போது வியாசர் என்ன சொன்னார்? நல்லார்களை காப்பதற்காகவும் தீயோரை அழிப்பதற்காகவும் தர்மத்தை நிலைநாட்டுவதற்காகவும் யுகந்தோறும் அவதரிக்கும் எம்பெருமான் சூரிய மண்டலத்தின் நடுவில் பொன்னிறமான திருமேனியோடு எழுந்தருளியிருக்கிறான். இந்த சமயத்தில் வியாசரின் இந்த வரிகள் அவள் காதில் ஒலித்தன. அவள் ஓடிக்கொண்டே ஆதித்யா என்று சூரிய மண்டலத்தின் மத்தியிலுள்ள எம்பெருமானை அழைத்தாள். சைரந்திரியின் குரலுக்கு எம்பெருமானும் செவி சாய்த்தான். அதன் விளைவாக சைரந்திரியை துரத்தி கொண்டு வந்த கீச்சகனின் கால்கள் பிறண்டு தடுக்கி கீழே விழுந்தான். அதற்கு மேல் அவனால் எழுந்து ஓட முடியவில்லை. அப்போது சைரந்திரி விராடனின் அரசவையை நெருங்கிவிட்டாள். அந்த இடத்தில் அவளிடம் முறைகேடாக நடப்பது தனக்கு அவப்பெயரை விளைவிக்கும் என்று உணர்ந்து கொண்டான். கால்களை நொண்டியபடியே திரும்பி சென்று விட்டான். அதற்கு பின் வல்லாளன், அதாவது பீமன், பெண் வேடமிட்டு கொண்டு கீசகனின் அரண்மனை கட்டிலில் படுத்திருந்தான் என்பதும், அது சைரந்திரி என எண்ணி ஆசையுடன் சென்று அணைத்த கீசகனின் கை கால்களை முறித்து வல்லாளன் வதைத்தான் என்பதும் நமக்கு தெரிந்ததே.
ஆபத்தில் திரௌபதியை காத்தது போல உலகில் துன்பத்தால் வாடும் அடியவர்கள் ஒவ்வொருவரையும் காப்பதற்காக சூரிய மண்டலத்தின் மத்தியில் நாராயணன் எழுந்தருளியுள்ளான். சூரியனுக்குள்ளே, அதாவது ஆதித்யனுக்குள்ளே எழுந்தருளி இருப்பதால் எம்பெருமான் ஆதித்யா என்று அழைக்கப்படுகிறார். இந்த 39வது திருநாமத்தை நாம் தினமும் ஜபித்தால் எத்தகைய ஆபத்திலிருந்தும் நம்மை எம்பெருமான் காப்பான்.
இது 39வது திருநாமம். அடுத்து 40வது திருநாமம் ஓம் புஷ்கராட்சாய நமக. இதை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். ஹரி ஓம்.